जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸர்்்க்கம்-9 ராவணனுடைய அந்தப்புரம். ஆரம்ப ஸ்லோகம். தஸ்யாலய வரிஷ்டஸ்ய மத்யே விபுலமயாதம் ததர்ஷ பவனஸ்ரேஷ்டம் ஹனுமான் மாருதாத்மஜஹ. கதை. பிறகு ஒப்பில்லாத அழகை உடைய ஜனக புத்திரியை தேடிக்கொண்டு மாருதி திரிந்தார். அங்கே ராட்சசர்களின் நேர்த்தியான கிரகங்களின் நடுவே ஒரு தனிச்சிறப்பான மாளிகையை கண்டார். அது ராவணன் வசிக்குமிடம். ஒரு யோஜனை நீளம், அரை யோஜனை அகலம் விஸ்தீர்ணம் உள்ளதாய் அநேக உப்பரிகைகளுடன் விளங்கிற்று. 3-4 தந்தங்களை உடைய உத்தமமான யானைகள் அங்கங்கே கட்டப்பட்டிருந்தன. ஆயுதபாணிகளான சேவகர்கள் நெருங்கியிராமல் நான்கு புறத்திலும் அதை சூழ்ந்து காத்து கொண்டிருந்தார்கள். அங்கே ராவணனுடைய பத்தினிகளான ராட்சச ஸ்திரீகளும் திக்விஜயம் செய்தபோது ஜெயித்த அரசர்களுடைய கிரகங்களிலிருந்து பலாத்காரமாய் கொண்டு வரப்பட்ட ராஜ கன்யைகளும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்படி திமிங்கலம், முதலை, மீன் முதலிய ஜல ஜந்துக்களால் நிறைந்து மலைகளைப் போன்ற அலைகள் பெருங்காற்றால் அடிக்கப்பட்டு கொந்தளிக்க, நீருண்ட மேகங்களைப் போல் கர்ஜித்து பொங்கிக் கொதிக்கும் மகா சமுத்திரத்தைப் போலிருக்கும் அந்த ராவண கிரகம் கோரரூபிகளாய் சகிக்க முடியாத தேஜசுடைய ராட்சசர்களால் நிறைந்திருப்பதை ஆஞ்சநேயர் கண்டார். சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியான குபேரனுடைய செல்வமும், தேவராஜனான மகேந்திரனுடைய வைபவமும், பகவானுக்கு நித்திய வாகனமாக இருக்கப்பெற்ற கருடனுடைய அபார தேஜஸும் எல்லாம் சேர்ந்து எப்பொழுதும் ராவணனுடைய மாளிகையில் குறையாமல் இருந்தன. லங்கையில் வசிக்கும் ராட்சசர்களின் கிரகங்களில் குபேரன், யமன், வருணன் முதலியவர்கள் அனுபவிக்கும் செல்வமும் ஐஸ்வர்யமும் போகங்களும் அவைகளுக்கு மேலானவைகளும் காணப்பட்டன. பூர்வத்தில் விஸ்வகர்மா பிரம்மாவிற்காக அந்த விமானத்தை தெய்வலோகத்தில் சிருஷ்டித்தான். பிறகு குபேரன் பிரம்மாவை கோரமான தவத்தால் சந்தோஷப்படுத்தி அதை அடைந்தான். சகல ரத்னங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த விமானம் ராவணன் குபேரனை தன் பராக்கிரமத்தால் ஜெயித்து அவனிடத்திலிருந்து அபகரித்தான். தங்கத்தாலும் வெள்ளியாலும் விசித்திரமாய் செய்யப்பட்ட ஸ்தம்பங்களில் செந்நாய்களைப் போன்ற பிரதிமைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த விமானம் காந்தியால் ஜுவலிப்பது போல் மேரு, மந்திரம் முதலிய பர்வதங்களும் சமானமாய் ஆகாசத்தை அளாவிற்று. சிறு கட்டிடங்கள் மங்களகரமான ரூபங்களுடன் மறைவாய் கட்டப்பட்டிருந்தன. சூரியன், அக்னி முதலியவர்களுடைய காந்தியும் இதன் காந்திக்கு ஈடல்ல. விஸ்வகர்மா செய்த அநேக வஸ்துக்களில் இதே சகல விதங்களிலும் சிரேஷ்டமானது. தங்கப் படிக்கட்டுகளுடைய அநேக அழகான மேடைகளாலும் தங்கம், ஸ்படிகம் முதலிய அபூர்வ வஸ்துக்களால் நிர்மிக்கப்பட்ட ஜன்னல்களாலும் இலைக்கதவு ஜன்னல்களாலும் இந்திரநீலம், மகாநீலம் முதலிய அபூர்வமான மணிகளால் இழைக்கப்பட்ட திண்ணைகளாலும் பவழம், ஒப்பில்லாத முத்துக்கள், விலையற்ற ரத்தினங்கள் முதலியவைகளால் அலங்கரிக்கப்பட்ட தரைகளாலும் நேர்த்தியான பரிமளத்துடன் பாலசூரியனைப் போல் சிவந்த சந்தனத்தாலும் உதய பர்வதத்திலிருந்து கிளம்பும் ஆதித்யனைப் போல் ஜுவலிக்கும் அந்த புஷ்பக விமானத்தில் ஆஞ்சநேயர் சீதையை தேட உத்தேசித்து ஏறினார். மகாநீலம் என்பது சிம்ஹலத்வீபத்தில் உண்டாகும் என்று ரத்தின சாஸ்திரம் கூறுகிறது. பிரம்மாவுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த புஷ்பக விமானம். அதற்கப்புறம் அவர்கிட்ட இருந்து குபேரன் தன்னுடைய பெரிய பராக்கிரமத்தினால சண்டை போட்டு அதை கைப்பற்றினார். பிறகு குபேரன் கிட்ட இருந்து ராவணன் அதை கைப்பற்றி வச்சிருக்காரு. அந்த விமானத்தில் சீதை இருக்காங்களான்னு உத்தேசித்து ஹனுமான் பார்த்துட்ருக்காரு. அங்குள்ள பலவித பானங்களிலிருந்தும் பக்ஷயங்களிலிருந்தும் அன்னங்களிலிருந்தும் கிளம்பும் வாசனை நான்கு பக்கத்திலும் பரவிற்று. அதை வாயு பகவான் மனுஷ்ய ரூபமெடுத்து வந்தது போல் ஆஞ்சநேயர் முகர்ந்தார். தூர தேசத்திலிருந்து வந்தவனை அவனுடைய பிரியமான பந்துக்கள் அன்புடன் அழைப்பது போல் ராவணனுடைய போஜன கிரகத்திலிருந்து வீசும் பரிமளமானது ஆஞ்சநேயரை ராவணன் இருக்கும் இடத்திற்கு வா என்று அழைப்பது போல் இருந்தது. அந்த வழியாகவே சென்று ராட்சசேஸ்வரனுடைய பானசாலையை கண்டார். அது அதிக பிரியமான உத்தம ஸ்திரீயைப் போல் ராவணனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. நவரத்னங்கள் இழைத்த படிக்கட்டுக்கள் இருந்தன. சிலவிடங்கள் ஸ்படிகத்தாலும் தந்தத்தாலும் இழைக்கப்பட்டிருந்தன. சிலவிடங்களில் பொன், வெள்ளி முதலிய வஸ்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட ரத்ன ஸ்தம்பங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. மேடு பள்ளம் இல்லாமல் இழைக்கப்பட்டு சித்திர வேலைகளால் அலங்கரிக்கப்பட்ட மிகவும் உயரமான இன்னும் அநேக ஸ்தம்பங்களால் அந்த விமானம் இறக்கைகளை விரித்து கொண்டு ஆகாசத்தில் பறப்பது போல் இருந்தது.
தரையில் விரிக்கப்பட்ட கம்பளத்தில் மலை, சமுத்திரம், நதி, பள்ளத்தாக்கு, மைதானம், விருட்சம், வனம், நகரம், கிராமம் முதலியவைகளுடன் பூலோகம் சித்திரரூபமாய் வேலை செய்யப்பட்டிருந்தது. அதை பார்க்கையில் அநேக ராஜாக்களாலும் சக்கரவர்த்திகளாலும் ஆளப்பட்ட ராஜ்யங்களெல்லாம் அந்த விமானத்தில் இருப்பது போல் தோன்றிற்று. அநேக உத்தம ஜாதி பட்சிகள் கொழுப்படைந்து கூவிக் கொண்டிருந்தன. சந்தனம், அகில், பன்னீர், புனுகு, ஜவ்வாது, குங்குமம், அத்தர் முதலியவைகளின் பரிமளம் வீசிக்கொண்டிருந்தது. விலையற்ற ஆசனங்களும் விரிப்புகளும் நிறைந்திருந்தன. சில இடங்கள் அகிற்கட்டையின் தூபத்தால் கருத்திருந்தன. சிலவிடங்கள் ராஜஹம்சங்களைப் போல் வெண்மையாக இருந்தன. பலவித புஷ்பங்கள் எங்கும் வாரி இறைக்கப்பட்டிருந்தன. வசிஷ்ட மகரிஷிகளிடத்திலிருக்கும் தோஷமற்ற காமதேனுவைப் போல் அந்த விமானம் சகல மனோரதங்களையும் பூர்த்தி செய்தது. மனத்துக்கு அளவற்ற சந்தோஷத்தை கொடுத்து துக்கத்தை நாசம் செய்து சகல சம்பத்தையும் தேக காந்தியையும் உண்டு பண்ணிற்று. பஞ்சேந்திரியங்களும் அவைகளுக்கு பிரியமான விஷய போகங்களை கொடுத்து பெற்ற தாயைப் போல் திருப்தி செய்யும் அந்த விமானத்தைக் கண்டு ஹனுமான் பிரமித்து, இது யாகங்களை சம்பூர்ணமாய் நடத்திய புண்ணியவான்கள் அடையும் ஸ்வர்கலோகமோ? தேவகணங்கள் வசிக்கும் தேவலோகமோ? தேவராஜாவான மகேந்திரனுடைய ராஜதானியான அமராவதியோ? கடின தபசால் மகாத்மாக்கள் அடையும் பிரம்மலோகமோ என்று திகைத்து நின்றார். அங்கே தங்க ஸ்தம்பங்களில் பிரகாசிக்கும் ரத்ன தீபங்கள் சுத்தமான வத்திகளுடனும் தெளிவான தைலங்களுடனும் அசையாமல் கொழுந்து விட்டெரிந்தன. அதை பார்க்கையில் கைதேர்ந்த சூதாடிகளால் ஜெயிக்கப்பட்ட சாமானிய சூதாடிகள் அவர்களை மறுபடியும் ஜெயித்து தாங்கள் இழந்த திரவியங்களை அடைவதற்கு ஆழ்ந்த யோசனை செய்து கொண்டிருப்பதைப் போல் தோன்றிற்று. கணக்கில்லாத தீபங்களுடைய பிரகாசத்தையும் பிறரால் அசாத்தியமான தவத்தை செய்து தேவ வேதாங்கங்களை கரை கடந்து நித்திய நைமித்திக கர்மங்களை குறைவில்லாமல் நடத்தி வந்து சகல லோகங்களும் பெயரை கேட்டவுடனே நடுங்கும் பிரதாபத்தை உடைய ராவணேஸ்வரனுடைய சகஜமான தேஜஸையும் அவனுடைய பத்தினிகள் அணிந்திருக்கும் ஆபரணங்களுடைய காந்தியையும் கண்டு ஹனுமான் இந்த விமானம் நெருப்பு பற்றி எரிகிறதோ என்று சந்தேகித்தார். அங்கே விரித்திருக்கும் கம்பளங்களில் அநேக உத்தம ஸ்திரீகள் நானா வர்ணமுள்ள வஸ்திரங்களையும் மாலைகளையும் தரித்து கொண்டு பற்பல வேஷங்களால் அலங்கரிக்கப்பட்டு கிரீடை செய்ததாலும் மதுபானத்தாலும் அர்த்தராத்திரியில் அயர்ந்து நித்திரை செய்வதைக் கண்டார். பகற்காலங்களில் அந்தப்புரத்தில் சப்திக்கும் ஆபரணங்கள் அர்த்தராத்திரியில் சகல ஸ்திரீகளும் சோர்ந்து தூங்குவதால் கொஞ்சம் கூட சப்தமற்றிருப்பதைக் கண்டு மாருதி, இந்த ராத்திரி காலத்தில் தூங்கும் ஹம்சங்களாலும் அவைகளின் மேலிருக்கும் வண்டுகளாலும் பிரகாசிக்கும் தாமரையோடையோ என்று நினைத்தார். அந்த ஸ்திரீகள் தாமரை மலரின் பரிமளத்தைப் போல் சுகந்தம் வீசும் முகங்களுடனும் மறைக்கப்பட்ட பற்களுடனும் மூடின கண்களுடனும் நித்திரை செய்து கொண்டிருந்தார்கள். நான்கு ஜாதி ஸ்திரீகளில் இவர்கள் உத்தமமான பத்தினி ஜாதியை சேர்ந்தவர்கள். தூங்கும்போது பற்கள் வெளிப்படுவதும் கண்கள் பாதி திறந்திருப்பதும் குறட்டை விடுவதும் வாயிலிருந்து துர்க்கந்தமான காற்று வீசுவதும் தாழ்ந்த ஜாதி ஸ்திரீகளின் லட்சணம். தூங்கும் பொழுது அங்கங்கள் அசையாமலிருப்பதும் வாய் மூடியிருப்பதும் முகம் பிரசன்னமாய் இருப்பதும் மிருதுவாய் மூச்சு விடுவதும் சுவாசம் சுகந்தமாயிருப்பதும் ஸ்வப்னவஸ்தையில் பிதற்றாமல் இருப்பதும் உத்தம ஸ்திரீகளின் லட்சணம். ஸோ உத்தம ஸ்திரீகளுக்கும் தாழ்ந்த ஜாதி ஸ்திரீகளுக்கும் என்ன மாதிரியான லட்சணங்கள் இருக்குன்றத ஒரு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. உதய காலத்தில் தாமரை புஷ்பங்கள் சூரிய கிரணங்களால் எழுப்பப்பட்டு மலர்ந்து எல்லோருக்கும் ஆனந்தத்தை கொடுத்து சூரியன் அஸ்தமித்தவுடன் இதழ்கள் மூடி நித்திரை செய்வது போல அந்த ஸ்திரீகள் தங்கள் நாயகனுடைய கடாட்சம் தங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்று காலையில் அவனுக்கு முன்னே எழுந்திருந்து காத்து கொண்டிருந்தது. பகலெல்லாம் அவனுடன் ஆனந்தமாய் காலத்தை கழித்து ராத்திரியில் அவன் நித்திரை செய்த பிறகு களைப்பால் தாங்களும் அயர்ந்து நித்திரை செய்தார்கள். சிரமத்தால் வஸ்திரங்கள் நழுவ ஸ்வேச்சையாய் நித்திரை செய்யும் அந்த ரூபவதிகளைக் கண்டும் ஆஞ்சநேயருடைய இந்திரியங்கள் கொஞ்சம் கூட கலங்காமல் விசேஷ காந்தியுடன் விளங்கினார். அழகிலும் நிறத்திலும் பரிமளத்திலும் ஆனந்தத்தை கொடுப்பதிலும் இந்த ஸ்திரீகளுடைய முகங்கள் கமலங்களைப் போல் இருக்கின்றன. தேனை குடித்து மதங்கொண்ட வண்டுகள் இவைகளை புஷ்பம் என்றெண்ணி அடிக்கடி வந்து மொய்க்கும் என்பதற்கு சந்தேகமில்லை என்று மாருதி எண்ணினார். கருத்து சுருண்ட மயிர்களுடனும் மின்னற்கொடி போல் விளங்கும் அங்கங்களுடனும் நித்திரை செய்யும் ஸ்திரீகளால் நிறைந்த ராவணனுடைய அந்தப்புரம் சரத்காலத்தில் நட்சத்திரங்கள் நிறைந்த நிர்மலமான ஆகாசம் போல் பிரகாசித்தது.
ஸோ இவ்வளவு நேரம் அவருடைய அந்தப்புறத்துக்குள்ளே சென்று என்னென்ன மாதிரியான கட்டிடங்கள் இருக்குது, அதில் என்னென்ன மாதிரி வேலைப்பாடுகள் செஞ்சுருக்காங்கன்றதும், அதற்கடுத்து அங்கே ஸ்திரீகள் வந்து எந்த விதமாக தூங்குறாங்கன்றதும் வர்ணனைகளோடு சொல்லியிருக்காரு. இதற்கடுத்து அவர்களுக்கு நடுவில் நித்திரை செய்யும் ராவணன் நட்சத்திர மண்டலங்களுக்கு நடுவில் பௌர்ணமியில் பூர்ண கலைகளுடன் விளங்கும் சந்திரனைப் போல் தோன்றினான். ஒப்பில்லாத புண்ணிய கர்மங்களால் நட்சத்திரங்களாய் பிரகாசித்து தாங்கள் செய்த புண்ணியம் முடியும் போது மிகுதியுள்ள ஸ்வல்ப புண்ணியத்தால் பூமியில் நழுவி விழுந்த பாக்கியசாலிகளோ என்று ஆஞ்சநேயர் அந்த ஸ்திரீகளை கண்டு பிரமித்தார். மங்களகரமான பிரகாசத்தை உடைய பெரிய நட்சத்திரங்களைப் போல் அந்த ஸ்திரீகளுடைய தேக காந்தியும் ரூபமும் தெளிவும் ஸ்பஷ்டமாய் விளங்கின. மதுபானத்தாலும் விளையாட்டுகளாலும் ரிதிக்கிரீடையாலும் பருத்த புஷ்ப மாலைகளும் ஹாரங்களும் கலைந்து நழுவி ஆபரணங்கள் சிதறி சிரமத்தால் களைந்து முகம் வாடி அயர்ந்து தூங்கினார்கள். சில உத்தம ஸ்திரீகளுடைய நெற்றிகளில் திலகங்கள் அழிந்திருந்தன. சில ஸ்திரீகளின் சிலம்புகள் கழன்றிருந்தன. சிலருடைய முத்து ஹாரங்கள் பக்கங்களில் நழுவி கிடந்தன. முத்துஹாரங்களும் அரைநூல் மாலைகளும் அறுந்து வஸ்திரங்கள் நழுவி ரதி சிரமத்தால் பிரக்ஞையற்று நித்திரை செய்யும் அந்த பெண்கள் வெகு தூரம் ஓடிக் களைந்து சிரம நிவர்த்திக்காக பூமியில் மணலில் விழுந்து புரளும் பெண் குதிரைகளைப் போல் காணப்பட்டார்கள். சிலர் நேர்த்தியான குண்டலங்களை தரித்திருந்தார்கள். சிலருடைய மாலைகள் வாடி அறுந்திருந்தன. மகா பலவானான ராவணனால் அனுபவிக்கப்பட்டு வனத்தில் உள்ள புஷ்ப கொடிகள் மத யானையால் மிதிக்கப்பட்டது போல் அவர்கள் காணப்பட்டார்கள். சிலருடைய ஸ்தனங்களுக்கு நடுவில் சூரிய சந்திரர்களைப் போல் ஜொலிக்கும் முத்துஹாரங்கள் தாமரையோடையில் இரண்டு புஷ்பங்களுக்கு நடுவில் நித்திரை செய்யும் ராஜஹம்சத்தைப் போல் பிரகாசித்தன. சிலருடைய மார்பில் விளங்கும் வைடூரிய மாலைகள் ஹம்சங்களைப் போலும் தங்கச் சரடுகள் சக்கரவாக பட்சிகள் போலும் தோன்றின. சரத்காலத்தில் தெளிவாக ஓடும் நதிகளைப் போன்ற அந்த ஸ்திரீகளுடைய பின் பாகங்களே மணற்குன்றுகள், ஹாரங்களே ஹம்சங்கள், ஸ்தனங்களே சக்கரவாகங்கள், நேத்திரங்களே கருநெய்தல் புஷ்பங்கள், உதடுகளே இளந்தளிர்கள், பாதங்களே தாமரைகள், கழுத்துகளே சங்குகள், கண்களே மீன்கள், நாபிகளே சுழல்கள், கீர்த்திக்கு காரணமான தேக காந்தியே இரு கரைகள், சிருங்கார சேஷ்டைகளே முதலைகள், ஆபரணங்களே மலர்ந்த தாமரைகள், சதங்கைகளே மொட்டுக்கள். சிலருடைய மிருதுவான அங்கங்களிலும் ஸ்தனங்களுடைய நுனிகளிலும் உள்ள சுபமான ஆபரணங்கள் அவர்களிடத்தில் ஆசை கொண்ட காமுகர்களைப் போல் தோன்றின. சிலருடைய முகங்களிலிருந்து வீசும் சுவாச காற்றால் அசைக்கப்பட்ட வஸ்திரங்களின் நுனிகள் அடிக்கடி முகங்களில் தாக்கின. அவை மேலே எழும்பி விழும்பொழுது விசித்திர வர்ணங்களுடைய கொடிகளைப் போல் காணப்பட்டன. அங்கே நித்திரை செய்து கொண்டிருந்த சில காந்திமதிகளின் மூச்சுக் காற்றின் வேகத்தால் அவர்கள் தரித்த குண்டலங்கள் மெல்ல மெல்ல அசைந்தன. ஸ்வபாவமாகவே அவர்களுடைய சுவாசம் சுகந்தமாக இருக்கும். சர்க்கரை கலந்த மதுவின் வாசனையால் அது இன்னும் பரிமளமாகவும் சுகமாகவும் ராவணன் மேல் வீசிற்று. சிலர் பான மயக்கத்தாலும் நித்திரையாலும் தேக சுவாதீனமற்று தூங்கும் பொழுது தங்களுக்கருகில் படுத்திருக்கும் சக்களத்திகளுடைய முகங்களை தங்கள் பிரிய நாயகனான ராவணனுடைய முகம் என்றெண்ணி காம பரவசர்களாய் அடிக்கடி முத்தமிட்டார்கள். அந்த ஸ்திரீகளும் ராவணனிடத்திலுள்ள ஆசையால் அவன் முத்தமிடுகிறான் என்றெண்ணி மறுபடியும் முத்தம் கொடுத்தார்கள். இப்படி நாயகனிடத்திலுள்ள ஆசையால் சக்களத்திகள் ஒருவருக்கொருவர் தெரியாமல் தங்கள் இஷ்டத்தையே பூர்த்தி செய்து கொண்டார்கள். சிலர் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட கைகளையும் சிலர் பீதாம்பரங்களையும் தலையணையாக வைத்து கொண்டு தூங்கினார்கள். பானமயக்கத்தாலும் ஒருவருக்கொருவர் சிநேக விசேஷத்தாலும் ஒரு ஸ்திரீ மற்றொரு ஸ்திரீயின் மார்பில் தலை வைத்து நித்திரை செய்தாள். அவளுடைய தோளில் தலை வைத்து மற்றொருத்தி நித்திரை செய்தாள். ஒருத்தி தன் தோழியின் மடியில் தலை வைத்து நித்திரை செய்தாள். அவளுடைய புஜங்களில் தலை வைத்து இரண்டு ஸ்திரீகள் நித்திரை செய்தார்கள். துடைப்பக்கம், இடுப்பு பின்பாகம் முதலிய அங்கங்கள் ஒன்றோடொன்று பற்றி இப்படி நித்திரை செய்யும் அந்த பெண்கள் புஜங்களாகிற நூலால் தொடுக்கப்பட்டு மதுவின் பரிமளத்துடன் சுருண்ட தலைமயிர் என்ற வண்டுகள் மொய்க்கும் புஷ்ப மாலையைப் போல் விளங்கினார்கள். ராவணனுடைய பத்தினிகளால் நிறைந்த அந்தப்புரம் வசந்த ருதுவில் ஒரு புஷ்பவனத்தைப் போல் தோன்றிற்று. அவர்களுடைய கைகளே கொடிகள், தோள்களே தண்டுகள், விரல்களே தளிர்கள், இடுப்பில் வஸ்திரத்தின் முடிகளே புஷ்ப கொத்துக்கள், கருத்து சுருண்ட தலைமயிரே வண்டுகள், மூச்சுக்காற்றே தென்றல். இப்படி தூக்க கலக்கத்தால் ஒருவர் மேலொருவர் கைகால்களை போட்டுக்கொண்டு காற்றால் ஒன்று சேர்க்கப்பட்ட புஷ்ப கொடிகள் போல் விளங்கினார்கள். அந்த கூட்டத்தில் ஒவ்வொருத்தியின் ஆபரணங்களையும் அவயவங்களையும் தனித்தனியாய் அறிவது அசாத்தியம். ராவணன் விழித்து கொண்டிருக்கையில் அவர்களை பிறர் பார்ப்பது அசாத்தியமாகையால் அங்குள்ள ரத்ன ஸ்தம்பங்களில் வைக்கப்பட்ட நானா வர்ணமுள்ள ரத்தின தீபங்களும் அவன் தூங்கின பிறகு மதுபானத்தாலும் சிரமத்தாலும் நித்திரையாலும் வஸ்திரங்கள் ஆபரணங்கள் நழுவினதை அறியாமல் தூங்கும் ராவண பத்தினிகளை இமை கொட்டாமல் ஆசையுடன் பார்ப்பது போல் அசைவற்று கொழுந்து விட்டெரிந்தன.
ராஜரிஷிகள், பித்ருக்கள், தைத்தியர்கள், கந்தர்வர்கள், ராட்சசர்கள் முதலியவர்களுடைய கன்யைகள் ராவணனிடத்தில் ஆசை வைத்து வந்தவர்களே. யுத்தத்தில் பிரியமுள்ள ராவணனால் சிலர் தங்களுடைய பந்துக்களை ஜெயித்து கொண்டு வரப்பட்டவர்கள். சிலர் அவனுடைய அழகிலும் தேஜஸிலும் ஐஸ்வர்யத்திலும் பராக்கிரமத்திலும் ஈடுபட்டு வலுவில் ஆசை மீறி அவனை வந்தடைந்தவர்கள். அவர்களில் ராவணனுடைய பராக்கிரமத்தால் மாத்திரம் கட்டுப்பட்டிருந்தவர்கள் ஒருவரும் இல்லை. எல்லோரும் அவனிடத்தில் மோகித்தவர்களே. ஸ்திரீ ரத்னமான ஜானகியைத் தவிர மற்ற யாவரும் ராவணனை விரும்பி வந்தவர்கள். வேறொருவனால் விவாகம் செய்யப்பட்டவர்களும் அல்லர். உத்தம குலத்தில் பிறந்து உத்தமமான பத்மினி ஜாதி ஸ்திரீகள் அல்லாதவர்கள் அங்கில்லை. சகல சுப லட்சணங்களாலும் அமைந்திராதவர்கள் அங்கில்லை. சர்வ ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்படாதவர்கள் அங்கில்லை. ராவணனுக்கு சமஸ்த உபச்சாரங்களையும் பரம பிரீத்தியுடன் செய்யாதவர்கள் அங்கில்லை. அவனுக்கு தகுந்த தேகபலம் இல்லாதவர்கள் அங்கில்லை. அவனுடைய அன்பிற்கு பாத்திரம் இல்லாதவர்கள் அங்கில்லை. அதாவது எல்லோருமே அவர்களுக்கு ஏற்றதானவர்களாகவும் அவர்களுக்கு அந்த ராவணனுக்கு விருப்பமுடையவர்களாகவும் தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தோடு தான் அங்கே வசிக்கிறாங்க. அவனோட ஆசை உள்ளவர்களாக தான் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஹனுமான் மகா புத்திமானாக இருந்தாலும் அவர்களை பார்த்து ஜாதி ஸ்வபாவத்திற்கு தகுந்த விபரீத புத்தியை அடைந்து இந்த ஸ்திரீகளையெல்லாம் கன்யைகளாக இருக்கும் பொழுதே ராவணன் கொண்டு வந்து விவாகம் செய்தது போல் சீதையையும் ராகவன் பாணிக்கிரகணம் செய்வதற்கு முன் கொண்டு வந்து விவாகம் செய்திருந்தால் அவனுக்கு சேமம் உண்டாயிருக்குமே என்று அகஸ்மாத்தமாக எண்ணினார். பிறகு அந்த ஹனுமான், சீதையை போன்ற பதிவிரதை எந்த லோகத்திலும் உண்டோ? இந்த ராவணன் பிரம்மதேவருடைய குலத்தில் பிறந்தும் அவளை அபகரித்து மகாபாவத்தை சம்பாதித்திருக்கிறான் என்று மிகவும் துக்கத்தை அடைந்து அக்னியையும் கொளுத்தும்படியான சீதையின் பதிவிரதா தர்மத்திற்கு என்றைக்காவது பங்கம் வருமோ? வீணான அபவாதத்தை சுமத்தினதே தவிர வேறென்ன என்று எண்ணினார். அவருடைய ராவணனுடைய அந்தப்புறத்தில் வந்து எந்தெந்த மாதிரியான கட்டிட அமைப்புகள் இருக்காங்க, எந்தெந்த மாதிரியான ஸ்திரீகள் இருக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் வர்ணனையோடு கூறி இவங்களுக்கெல்லாம் மேலே அக்னியையும் எரிக்கக்கூடிய அளவுக்கு சீத்தை இருக்கிறா, அப்படிப்பட்ட சீதை எங்கே இருக்கிறாளோ அவளுடைய தர்மத்துக்கு களங்கம் வருமோ அப்படின்னு சொல்லி கலங்கி இந்த சர்க்கத்தை முடிக்கிறாரு. நிறைவு ஸ்லோகம். புனశ్சோசிந்தயதார்த்தரூபோ த்ருவம் விசிஷ்டாகு நதோ ஹிதோ சாதா அதா யமாஸ்யாம் கிருத்தவான் மகாத்மா லங்கேஸ்வரஹ கஷ்டமனாரிய கர்ம. sarkkam 9 முடிந்தது.